வந்து கார்த்திகை தீபம் நல்வாழ்த்துக்கள். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கார்த்திகைக்கு வந்து கொழுக்கட்டை வைக்கைக்கு வந்து பனை மரத்தில் ஓலை வெட்ட போகிறோம். இதான் நம்ம டீம். பார்த்தீங்கன்னா மூணு பேர் வந்திருக்கோம். மூணு பேருக்கும் ஓலை வேணுமா. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அருவா ஒரு பாலாயிரம் எடுத்து வச்சிருக்கோம். அப்புறம் க கையில் துண்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா இதுதான் தலைநாறு. தலைநாறு நம்ம காலில் மாட்டிட்டு ஏறுறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து நம்ம வயலுக்கு போயிட்டுருக்கோம். வயலுக்கு பக்கத்தில் நல்ல பண்ணையில் நிறையா நிற்கும். காட்டுலலாம் நிற்குன்னா அதெல்லாம் ரொம்ப கருக்கு இருக்குது. நம்ம வயலில் நம்ம செதுக்கி நல்லா நீட்டாக வச்சுருப்போம். அதில் போயிட்டு நற்கா ஒரு ரொம்ப பனைக்கும் பாதிக்காத அளவுக்கு நல்லா குருத்தை பார்த்து எடுத்துகிட்டு வந்துடலாம். பார்த்தீங்கன்னா நம்ம வயலுக்கிட்டே வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா பக்கத்தில் வந்து நமக்கு வந்து நடுவு நட்டு போட்டிருக்காங்க. இது வந்து விதப்பு நெல். அதான் இந்த இதில் தான் நம்ம பனையில் ஏதாவது ஒரு பனையில் சின்ன பனையில் பார்த்து வெட்ட போகிறோம். பனைக்கு கிட்டே போயிட்டு பார்க்கலாம்.
உடஞ்சிடக்கூடாதுல்ல.
பார்த்தீங்கன்னா இந்த பனையில எடுக்கலாமான்னு பார்த்தாங்க. இந்த பனையில் வந்து குருத்து இருக்குது. ஆனால் வந்து ரொம்ப பெரிய பனை, அது நமக்கு செலக்ட் ஆகாது. அதனால் இனிமேல் அடுத்த பனைக்கு போகலாம். நண்பர்களே, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் தெருக்கி விட்டு போங்க உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி. இன்றைக்கி உள்ள கொழுக்கட்டையாக இருக்கும் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி கொழுக்கட்டையில் நமக்கு வந்து ஓலை தான் வெட்டி கொடுக்க முடியும். இன்னும் பக்கத்து ஊர்களோடு யாரும் இருந்தீங்கன்னா சொல்லுங்கள், வேணா வெட்டி கொடுத்துடலாம். ஈவினிங்குள்ளே வரணும். நான் ராத்திரி ஏற முடியாது. அப்புறம் நாளைக்கும் கொழுக்கட்டை யாரும் வைக்க மாட்டாங்க, இன்றைக்கி மட்டும் தான் வைப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம வீடியோ பார்த்துட்டு யாருக்கெல்லாம் வேணுமோ கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. நான் உங்களுக்கு உடனே ரிப்ளை பண்ணுறேன். வர முடிஞ்சால் வந்துருங்க. உடனே இந்த இது வந்து ஒரு அளவர் பனை, நல்லா பரும் பனையாக இருக்குது. கிட்டே போய் பார்க்கலாம். இதில் வந்து கொஞ்சம் கஷ்டம் தான் நினைக்கிறேன். ஆனால் இதில் வைக்கணும்னா நமக்கு ஒரு ஓலையை காணும் ரெண்டு வீட்டுக்கு. அவ்வளோ பெரிய ஓலை இருக்கும். ஏன்னா அளவர் பனைங்கிறதுனால மட்டை பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பாருங்கள். நீங்களே சுற்றி பாருங்கள். இதில் குருத்து இருக்குது. ஆனால் ஒரு செகண்டு தேடி பார்த்துக்கலாம். இது வந்து நம்ம ஊரில் வந்து மழை பெஞ்சதுனால கொஞ்சம் ஈரப்பதமாக கிடக்கு. பனையும் பார்த்தீங்கன்னா எப்படி ஈரமாக இருக்குன்னு பாருங்க. கொஞ்சம் கால் அதில் பிடிக்காது ஈரமாக இருந்துச்சுன்னா. அதனால் இப்போ இந்த பனையில் பார்க்கலாம். நண்பர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஓலை விட்டு நேரத்தில் ஒரு பாம்பு பண்ண போது பாருங்க. பாஞ்சு பாஞ்சு போது பாருங்க, போது பாருங்க, போது பாருங்க. சார பாம்பு ஐயோப்பா எத்தான் தண்டி. சார பாம்பு சார பாம்பு எத்தனை தண்டிக்கு போது பாருங்க. சரியான தண்டி நமக்கு பாஞ்சு போகுது. அண்ணா போயிட்டு அண்ணா போயிட்டு. நண்பர்களே நம்ம போது சரியான தடி சார பாம்பு பாருங்க. நம்ம வெளில மழை பெஞ்சிருக்கணுன்னே ஆள் பாஞ்சு போகிறாங்க. பாஞ்சு தான்
நோ பிடி. நீ சொன்னதுக்கு அப்புறம் தான் உங்களை பார்த்தேன்.
ஓலை வைக்க அந்த இடத்துல நமக்கு இப்படி ஒரு காமெடி நடந்து போச்சு. சரி, அதை அடிக்கண்டா அடிக்கணும்னா அடிச்சிருக்கலாம். சார பாம்பு நம்ம அடிக்கக்கூடாது. நம்ம ஓலை விட்டு போகலாம். நம்ம பசங்க அதுக்குள்ளே பார்த்து பயந்துட்டாங்க. ஆள் பாவம், முன்னாடி போகிற பையன் தான் பாவம், ரொம்ப பயந்துட்டான். நைன்த்து போகிறப்போ அவனை காட்டும் பாருங்க. ஆள் பறக்க பறக்க வாடி பின்னாடி போகிற சவுதி. ஆள் செருப்பு கிருப்பெல்லாம் கையில் எடுத்துட்டான். நம்ம உடனே செருப்பு மாட்டிக்கலாம். செருப்பு கலத்திட்டு போனோம். ஒரு செகண்டில் அள்ளு விட்டு எப்போ
நான் என்னடா மஞ்சள் மஞ்சள் நீ சொல்லிட்டு இருந்துச்சுன்னா
நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் பார்த்து முடிச்சாச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பனையில் ஒரு நல்ல குருத்து இருக்குது. பார்த்தீங்கன்னா அதில் உள்ளே இருக்கு பாருங்க ஒரு மட்டை கணக்காக சென்டரில், அதுதான் குருத்து. ஆனால் என்ன ஒரு இது பார்த்தீங்கன்னா அந்த மரத்தில் ஏறவே முடியாது யாரும். இன்னும் அவ்வளோக்குள்ள பாலை நிறைய அடர்ந்து போயிருக்கு. மேலே போகணுன்னா கீழே விழுந்துட்டோம்னா ஒன்றும் செய்ய முடியாது. கீழே பார்த்தீங்கன்னா காணு கல் கல் நிறையா கிடக்குது. அதனால் நம்ம உயிரை பணையம் வச்சுலாம் ஏற வேண்டாம். அடுத்த பனையில் ஏறிட்டு போயிட்டே இருக்கலாம். பாருங்க எல்லா இடத்துலையும் சுற்றி பாருங்கள், சுற்றியும் அப்படி தான் இருக்குது. இந்த இடத்துலேருந்து பார்க்க அந்த குருத்து கரெக்டாக தெரியுது பாருங்க. இப்போ சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்க, அதான் அந்த குருத்து தான் சென்டரில் இருக்குது. நல்ல குருத்து. அது ரெண்டு வீட்டுக்கு காணும். நல்லா பெரிய பெரிய ப பெரிய பனையாக இருக்கிறதுனால ரெண்டு குருத்து இருக்குது. அதனால் இது ஒன்றும் செய்ய முடியாது. சரி, இனிமேல் அடுத்த பனைக்கு போகலாம். நம்ம வெளில பாம்பு பார்த்தா அரிசியில் இன்னும் கிட்ட வர முடியாத பயத்தில் நமக்கு பாம்பெல்லாம் பார்த்து பழக்கணுன்னே கிட்ட போயாச்சு. விரட்டி அடித்து வெடி எடுத்தாச்சு. இது வந்து மஞ்சள் சாறு, அதனால் நம்ம அதை அடிக்கக்கூடாது, அதனால தான் விட்டுட்டோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பனையில் இருக்கான்னு பார்க்குறோம்.
ஒண்ணுதான் ஒரு ஓட்டம்.
இந்த பக்கம் இருந்து பார்க்க தெரியல நண்பர்களே, அந்த பக்கம் போகலாம். பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னா அந்த பனையை செலக்ட் பண்ணியாச்சு. இந்த பனையில் ஒரு நல்ல குருத்து இருக்குது, அந்த பக்கமாக இருக்குது. இந்த பக்கம் பார்த்து தெரியல, அந்த பக்கம் வந்து ஓலையாக கிடக்கணுன்னே ரொம்ப தெரியல. அதுதான் ஓலையாக கிடக்கு. நல்லா இந்த ஓலையெல்லாம் செதுக்கிட்டு இப்போ மேலே ஏற வேண்டியதான். பார்த்தீங்கன்னா இந்த பனையை செலக்ட் பண்ணியிருக்கோம். பார்த்தீங்கன்னா அருவா வந்து இந்த அருவா எடுத்துக்கணும்னா இந்த அருவா தான். இது வந்து பாலாயிரம் ரூபா தான், பாலை சீவுக்கான அருவா. இருக்கும்போது கையில் பட்டுட்டுனா கை துண்டா போயிடும். அதனால் கொஞ்சம் விரல்கள்லாம் துண்டா போயிடும். கையில் அடிச்சுன்னா ஆழமாக இறக்கிரும். அதனால் ஒன்றும் செய்ய முடியாது, பார்த்து தான் இருக்கணும். தலைநாடு இல்லை ம் பார்த்தீங்கன்னா தலைநாடு பார்த்தீங்கன்னா நம்ம கால் கிப்பு கிடைக்கணும். கையை வந்து விட்டுட்டாலும் பனையிலேருந்து கால் வந்து கிப்பு இருக்கணும். அதனால தான் காலுக்கு வந்து தலைநாறு. அதனால் எவ்வளோ இழுத்தாலும் உருவக்கூடாது, அவ்வளோக்கெல்லாம் பார்த்துக்கணும். இழுத்து பார்த்து உருவுச்சுன்னா ரிட்டன் அவுத்து கட்டிக்கணும். அப்புறம் இல்லைன்னா நமக்கு தான் ஆபத்து. பார்த்தீங்கன்னா நல்ல சட்டையாக இருக்குது. சட்டை போட்டு ஏறினோம்னா நமக்கு வந்து சட்டை அப்புறம் ஆளுக்காயிரம் வீட்டில் போய் ஒத்துக்கிட மாட்டாங்க வரும். அதனால் பனியனை கலத்தி வச்சுட்டு மேலே ஏறலாம். கிட்டத்தட்ட ஸ்டாப் பண்ணிக்கலாம், ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஆ நண்பர்களே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த பணியில் தான் ஏறணும்னு ரெடியாக இருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு ஓலை யாரெல்லாம் வேணுமோ இன்றைக்குள்ளே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி ராத்திரிக்குள்ளே முடிஞ்சுன்னா எடுத்து தந்துடுவோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா க கொழுக்கட்டை வந்து நாளைக்கெலாம் வைக்க முடியாது, இன்றைக்கி மட்டும்தான். கார்த்திகைனா இன்றைக்கி மட்டும்தான். ஏன்னா வருஷத்தில் ஒரு நாள் தான் வைப்போம். அந்த ஒரு நாளும் ஓலையில் வச்சா தான் நல்லாயிருக்கும்னு சொல்லி அந்த மனம், அந்த ஓலையோட மனம், அந்த கொழுக்கட்டையோட மனத்துக்கு தான் இந்த ஓலை யூஸ் பண்ணுறோம். அதனால பனை ஓலையில நல்லாயிருக்கும். வேறு ஓலையில் நிறையவங்க ஓலை இல்லாமல் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து ஓலை தான் மேக்ஸிமம். ஏன்னா பனை நம்ம காட்டில் நிறைய கிடக்கிறதுனால ஓலையில் வைக்கலாம் நல்லாயிருக்கு. அதனால தான் பனை ஓலை வெட்ட வந்திருக்கோம். யாருக்கும் வேணும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி நைட்டுக்குள்ளே நான் வந்து பக்கத்துலோடி இருந்தீங்கன்னா முடிச்சு தர முடிஞ்சால் உங்களுக்கு வெட்டி தான் தரலாம். அதுக்குன்னா வாங்க மேலே போகலாம்.
நண்பர்களே பார்த்தீங்கன்னா மேலே ஏறியாச்சு. பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த குருத்து ஓலை. ஓலை வந்து விரிய கூடான்னு இருந்தேன், இதான் விரியாமல் இருக்குது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இது லைட்டாக விரிய ஆரம்பிச்சிருக்கு. அது ஒன்றும் இல்லை, ஆனால் விரியாமல் இருந்தால் தான் அந்த ஓலை வந்து மடக்கைக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது மட்டையெல்லாம் கீழேருந்தே விரித்து இந்த மட்டை வந்து கீழே வரைக்கும் இருக்கும், எல்லாத்தையும் விரித்து எடுக்கணும். பார்த்தீங்கன்னா பனையில் ஏறியாச்சு. இறக்கி ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சுது. நம்ம ஏறியாச்சு. நம்ம பசங்க கீழே நிற்கிறானுங்க, மேலே நிற்கிறானுங்க. இன்னும் நம்ம வேலையை ஆரம்பிச்சிட வேண்டியதான். கொஞ்சம் மடக்கிட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இப்போ தெரியும், நம்ம வந்து நல்லா துப்புராக எடுத்தாச்சு, மட்டையெல்லாம் நீக்கியாச்சு. பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கருக்கு கையில் காலெல்லாம் வெட்டுது, அது ஒன்றும் செய்ய முடியாது, வெட்டுது வெட்டு தான் செய்யும். அது பார்த்தீங்கன்னா இதுதான் அந்த குருத்து, நம்ம தேடி சின்ன குருத்து, சென்ட்ரு குருத்து. பார்த்தீங்கன்னா இந்த ஒரு மட்டையை நீக்கியாச்சுன்னா கரெக்டாக தெரியும். கொஞ்சம் இது வந்து நம்ம நீக்கிறது வந்து மிதித்து தான் விடுதோம். ஏன்னா உங்களுக்கே தெரியும், நம்ம வந்து மிதித்து தான் விடுதோம். மிதிக்காமல் விட்டோம்னு வைங்களேன், அந்த மட்டை வந்து ரிட்டன் தழுக்காது. அப்புறம் பனையே சோழி முடிக்க வாய்ப்பு இருக்குது. அதனால் பணம் வந்து ஒன்றும் பாதுகாக்க வேண்டியது, அது ரொம்பலாம் நம்ம சேதப்படுத்தக்கூடாது. இந்த குருத்தை மட்டும் இந்த ஒரு மட்டையை நீக்கிட்டு பார்க்கலாம். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த குருத்து இதுதான் எடுத்தாச்சு. கடைசியாக சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சாச்சு. எந்த ஒரு வாழையுமே வெட்டாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், நம்ம வந்து எந்த ஒரு வாழையுமே வெட்டலை. துண்டை பார்த்தீங்கன்னா தெரியும். சிலவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு வாழை இதில் அப்படி சுற்றி இருக்க வாழை அப்புறம் வெட்டிட்டு தான் வெட்டுவாங்க. ஆனால் அப்படி வெட்டக்கூடாது. நம்ம வந்து சுற்றி இருக்க வாழையெல்லாம் விட்டுறணும். அந்த காலை வச்சு எப்படி எவ்வளோக்கெல்லாம் மிதிக்க முடியுமோ மிதிச்சு விட்டுட்டு குருத்து பார்த்தீங்கன்னா இந்த இதுதான் மட்டை. குருத்தோட மட்டை தெரிஞ்சுட்டா நமக்கு அதான். இந்த குருத்தில் இன்னும் ஒரு வெட்டு வெட்டிட்டு நம்ம இழுத்துற வேண்டியதான். அது அது வரைக்கும் நமக்கு போதும். ஒரே ஒரு செகண்ட் நண்பர்களே. ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குருத்தை தான் வெட்ட போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே அருவாயை விட்டு லைட்டாக நிமித்து விட்டுற வேண்டியதான் அந்த ஒரு மட்டையை, பெரிய மட்டையை. இப்போ நம்ம வேகமாக கொத்தனா கொத்தலாம், பக்கத்தில் உள்ள மட்டைக்கு வெட்டு போட்டுரும். அதனால் கொஞ்சம் மெதுவாக வெட்டினா போதும், ஒன்றும் அவசரம்லாம் இல்லை. அவ்வளோதான், நம்ம ஓலை வந்துட்டு இனிமேல் நம்ம அறுத்து எடுத்துடலாம்.
நண்பர்கள் பார்த்தீங்கன்னா அறுத்தாச்சு. இதுனா செல்லை கையில் வச்சுட்டு வெட்ட கொஞ்சம் ஒரு ஒரு கையாச்சும் வெட்ட கொஞ்சம் முடியல. அதனால் இந்த கையாச்சும் கொஞ்சம் வெட்டிட்டு இப்போ பார்க்கலாம். நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஓலை வெட்டியாச்சு. நல்லா பெரிய ஓலையாக இருக்குது, போதும். இது ஒரு ஒரு வீட்டுக்கு இது போதுமானது. இதை விட இது மீதி தான் கிடக்கும் நிறையா. இது பார்த்தீங்கன்னா ஒரு மட்டை தான் வெட்டியிருக்கோம். சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு மட்டை தான் வெட்டியிருக்கோம், வேறு மட்டையே வெட்டலை. இனிமேல் இந்த மட்டையை லைட்டாக நிமித்து விட்டோம்னா ஓகே. நம்ம ஒன்று வந்து கடையெல்லாம் இருக்காது, ஒன்றும் செய்யாது. ஆனால் பனை மரம் அதுவும் கொஞ்சம் பாதுகாக்க வேண்டியது. அப்புறம் இந்த குரத்தை வெட்டலாம்னு பார்த்தீங்கன்னா இது கீழே இருக்கும் அடியில், அதனால் இதை வெட்ட முடியாது. அதனால் அதை விட்டுடலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா இதை கெட்டிட்டு கீழே போடணும். அப்புறம் விழுந்து ரொம்ப கிழிஞ்சு போயிடக்கூடாது. கீழே போடுறது கொஞ்சம் பார்த்து பத்திரமா தான் போடணும். நம்ம வேறு யார் மேலே போட்டால் கரெக்டாக அந்த வாழைக்கு மேலே போட்டாச்சு. ஓகே, எதுவும் அடிப்படாது. இனிமேல் வந்து மெதுவாக கீழே இறங்கலாம். அப்புறம் வந்து நம்ம தலைநகர்லாம் எல்லாமே கரெக்டாக வச்சுருக்கோம். அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பணம் ஏறினது வந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்லேயும் இருக்கும். அதே மாதிரி வந்து நம்ம சேனல் நம்ம ஐடியா வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே இறங்கிட்டு இன்னும் கொஞ்சம் கருத்து சொல்லலாம். வரேன்.